தனுர் ராசிக்கு மேலோட்டமாக பார்க்கும் பொழுது இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவும் வரவேற்புக்குண்டான ஒரு கோல்டன் பீரியட். இந்த 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த 25 நாட்களுமே இவர்களுக்கு பொதுவாகவே நினைத்த காரியத்தில் வெற்றி. தனுர் ராசி ஆண்களை தனியாக எடுத்தால் இவர்களுக்கு மூன்றாம் வீட்டின் அதிபதி, அதாவது இவர்களுக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவின் நட்சத்திரத்தில் சுக்கிரனின் பயணம், குறிப்பாக திருமணமான ஆண்கள் உங்களுடைய வாழ்க்கை துணைவர், லைஃப் பார்ட்னர் 7ஆம் வீட்டுக்கு குரு வக்கரமடைந்து வந்து வக்கர பார்வையில் உக்கிரமாக உங்களை பார்க்கும் பொழுது என்னென்ன தில்லுமுள்ளுகள் அனைத்தையும் அவர் குறிப்பாக கண்டுபிடித்து விடுவார். இதனால் திருமண வாழ்வில், குடும்ப வாழ்வில் கண்டிப்பாக ஒரு பூகம்பம் வெடிக்கும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ புதிதாக பழகக்கூடிய பெண்கள், குறிப்பா அது பயணம், இவங்களுடைய ஒர்க்கு செய்யக்கூடிய இடங்கள்ல ட்ரைனிங் இல்லை ஜூனியர் ஸ்டாஃப்ஸு, புதிதாக வரக்கூடிய நபர்கள் எல்லாம் இவர்களுக்கு முதல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் போல் பழகி பிறகு ஒரு கான்டாக்டாக, ஒரு ரிலேஷன்ஷிப்பாக டெவலப் ஆகும். இது திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் மட்டுமல்ல, திருமணம் ஆன ஆண்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. தனுர் ராசியை எடுத்துக்கொள்வோம். சுவாரஸ்யமான ஒரு பதிவை பற்றி பார்க்க போகிறோம். சுக்கிர பெயர்ச்சி. சார், சனி பயிற்சிக்கு வீடியோ போடுறாங்க, குரு பயிற்சிக்கு வீடியோ போடுறாங்க, சுக்கிர பயிற்சிக்கெல்லாம் வீடியோ போடுறீங்களே, இது நியாயமா சார் அப்படின்னு நீங்கள் கேட்பது எனக்கு நன்றாக புரிகிறது. சுக்கிரன் என்ற கிரகம் கன்னிராசியில் நீசமனையிலிருந்து வெளியில் வந்து தனது சொந்த வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய துலா ராசியில் நவம்பர் மாதம் 2ஆம் தேதி முதல் நவம்பர் 27ஆம் தேதி வரை 25 டேஸ் ஆட்சி அப்படிங்கிற சுய சொந்த வீட்டில் அமரப்போகிறது. சார், வருஷத்துக்கு 2 தடவை, ஒரு தடவை சுக்கிரன் துலாத்திலும் ஒரு தடவை சுக்கிரன் ரிஷபத்திலும் ஆட்சி பெறத்தானே சார் போகிறது, இதில் என்ன சார் சுவாரஸ்யம் இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டால், சுக்கிரன் ஆட்சி செய்யக்கூடிய இதே காலகட்டத்தில் செவ்வாய் என்ற கிரகமும் தனது சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறது. செவ்வாயை குரு பார்க்கிறது.
ராகுவிற்கு திரிகோணத்தில் இந்த சுக்கிரன் வந்து அமர்ந்திருக்கிறது. அப்போ இந்த ராகு என்ன பண்ணும் அப்படின்னா சுக்கிரனாகவே செயல்படும். ஒரு 100 சுக்கிரனை ஒன்றாக இணைத்தால் அதன் பலன் என்னவோ அதற்கு நிகரான பலன் தான் இந்த ராகு. இதையும் தவிர இந்த ராகுவுடைய சுவாதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் பயணிக்கும் பொழுது ராகு என்ற கிரகம் பூரணமாக ஒரு 100 டைம்ஸ் சுக்கிரனாகவே தலைவிரித்து ஆடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது இதற்கு மாளவிகா யோகம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. அதுவும் எந்தெந்த ராசிகளுக்கு கேந்திரங்களில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறதோ, இப்போ மேஷ ராசிக்கு, கடக ராசிக்கு, மகர ராசிக்கு, துலா ராசிக்கு சுக்கிரன் கேந்திரங்களில் ஆட்சி பலம் அப்படிங்கிறது தான் மாளவிகா யோகம். சார் கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, பாட்டில் டான்ஸ் ஆடுற மாளவிகா தான் சார் எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. இந்த மாளவிகா யோகம்ங்கிறது பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய ஒரு உன்னதமான சுப யோகம். சுக்கிரன் கொடுக்கக்கூடிய காதல், காமம் தவிர அனைத்து விஷயங்களையும் இங்கே அள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இந்த சுக்கிரனை பற்றி பேசும் பொழுது நாம் ரொம்பவும் குறிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எப்படி வேணாலும் ஒரு உயர்நிலையை நான் அடைவதற்கு தயார், அதற்காக நான் என்ன வேண்டுமென்றாலும் செய்வதற்கு துணிவேன். அதாவது ஒரு இளமை மாறாத தோற்றம், ஒரு வசியம், ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஈர்ப்பு, வயதில் முதிய நபர்களுக்கு கூட இளமை திரும்புதே, அதாவது வயோதிகத்தில் வாலிபம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிரன். இந்த சுக்கிரன் சொந்த வீட்டில் இருக்கும் பொழுது ஒரு இந்த ஸ்டேட்டுட்டரி வார்னிங் அப்படின்னு சில விளம்பரங்கள்ல போடுவாங்க. அதாவது ஒருவனுக்கு ஒருத்தி தாம்பத்தியம் புனிதமானது, திருமண வாழ்வில் ஒருவேளை அது காதல் திருமணமாக இருந்தால் பெற்றோர்களின் சம்மதத்துடன் திருமணம் செய்வது என்னை பொறுத்தவரை ஆசீர்வதிக்கப்படுவது அப்படிங்கிற அமைப்பில், அந்த சித்தாந்தத்தில் தான் நாங்களுமே செயல்படுகிறோம். ஆனால் சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கும் பொழுது யாரை எவ்வாறு தூண்ட போகிறது, இதனால் யாரெல்லாம் அந்த ஒரு லிமிட்டை தாண்ட போகிறார்கள் என்பதை இப்பொழுது நாம் விவரமாக காண இருக்கிறோம். தனுர் ராசிக்கு மேலோட்டமாக பார்க்கும் பொழுது இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவும் வரவேற்புக்குண்டான ஒரு கோல்டன் பீரியட். பொதுவாகவே எடுத்துக்கிட்டோம்னா லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் ஆட்சி வருடத்துக்கு ஒரு முறை தான் வரும். சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கும் பொழுது இவங்களுக்கு இவ்வளவு ஒரு கோல்டன் பீரியட்னு சொல்ல முடியாது.
ஒரு பக்கம் இங்கே அர்த்தாஷ்டமத்து சனியாக இருந்தாலும் இந்த பக்கம் குரு பகவான் இவங்களுக்கு தற்காலிகமாக 8ஆம் வீட்டில் உச்சமடைந்திருந்தாலும் இந்த 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த 25 நாட்களுமே இவர்களுக்கு பொதுவாகவே நினைத்த காரியத்தில் வெற்றி. இது காலகட்டங்களில் இவங்க புதன் அப்படிங்கிற ஜீவனாதிபதியும் சுக்கிரனுடைய வீட்டுக்கு வரப்போவதனால் தொழில் சம்பந்தமாக உத்தியோகம், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவர்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஜாக்பாட் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ தனுர் ராசி ஆண்களை தனியாக எடுத்தால் இவர்களுக்கு 3ஆம் வீட்டின் அதிபதி, அதாவது இவர்களுக்கு 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகுவின் நட்சத்திரத்தில் சுக்கிரனின் பயணம், இவர்களுக்கு 7ஆம் அதிபதி புதன் 12ஆம் இடம் சொல்லக்கூடிய சயனஸ்தானத்தில் வக்கரமடைந்து அவரும் 11ஆம் வீட்டுக்கு வர்றதுனால இங்க 3, 7, 11 அப்படிங்கிற காம திரிகோணங்களின் தொடர்பு 11ஆம் வீட்டில் ஏற்பட்டு 3ஆம் வீட்டும் அங்கு ஆக்டிவேட் செய்யப்படுகிறது. அப்போ புதிதாக பழகக்கூடிய பெண்கள், குறிப்பா அது பயணம், இவங்களுடைய ஒர்க்கு செய்யக்கூடிய இடங்கள்ல ட்ரைனிங் இல்லை ஜூனியர் ஸ்டாஃப்ஸு, புதிதாக வரக்கூடிய நபர்கள் எல்லாம் இவர்களுக்கு முதல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் போல் பழகி பிறகு ஒரு கான்டாக்டாக ஒரு ரிலேஷன்ஷிப்பாக டெவலப் ஆகும். இது திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் மட்டுமல்ல, திருமணம் ஆன ஆண்களுக்கும் இது பொருந்தும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இது காலகட்டங்களில் ஆரம்பத்தில் அப்படியே ஒரு ஃபேண்டசி போல், ஒரு மயிலிறகால் வருடுவது போல், ரொம்பவும் ஒரு ஆனந்தத்தில் இருப்பது போல், ஒரு மிதப்பது போல் தோன்றும். ஸோ நமக்கு ஒரு புது கான்டாக்டு, ஒரு புது டெவலப்மெண்ட்டு அப்படின்னு எல்லாம் இவர்கள் உணர ஆரம்பித்து விடுவார்கள். குறிப்பாக திருமணமான ஆண்கள், உங்களுடைய வாழ்க்கை துணைவர், லைஃப் பார்ட்னர் 7ஆம் வீட்டுக்கு குரு வக்கரமடைந்து வந்து வக்கர பார்வையில் உக்கிரமாக உங்களை பார்க்கும் பொழுது என்னென்ன தில்லுமுள்ளுகள் அனைத்தையும் அவர் குறிப்பாக கண்டுபிடித்து விடுவார். இதனால் திருமண வாழ்வில், குடும்ப வாழ்வில் கண்டிப்பாக ஒரு பூகம்பம் வெடிக்கும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. தனுர்ராசி சகோதரிகளை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா இது காலகட்டங்களில் அவங்களுக்கு வரக்கூடிய அந்த புது ஃப்ரெண்ட்ஷிப், புது ஆண்கள் தொடர்பு அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, செவ்வாயை குறிகாட்டக்கூடிய ஆண்கள் இவர்களுக்கு 2ஆம் வீட்டில் வந்து அமர்வதனால், அதாவது இவர்களுக்கு 12ஆம் வீடு, சுக்கிரனுக்கு ரெண்டாம் வீட்டில் வந்து அமர்வதனால் இவங்களுடைய கம்ஃபர்ட்டுக்கும் இவர்களுடைய டிராவலுக்கும் இவர்களுடைய லக்ஸுரிக்கும் ஒரு ஆதாயம் போல் வருவார்கள். ஆனால் அவர் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய ராகுவை நான்காவது பார்வையாக பார்ப்பதனால் இவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்குறோம், இவங்களை வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம், இவங்களுக்கு இடம் விற்கணுமா அந்த இடத்தை விற்று தரோம், அதன் மூலம் உங்களுடைய கடனை தீர்த்து கொள்ளலாம். அப்படி நல்லா பழகுவது போல் பழகி சில நேரங்களில் தவறான விஷயங்களுக்கு இவர்களுடைய மனதை திசை திருப்ப பார்ப்பார்கள். இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு சில இடங்களில் திருமணமான சகோதரிகளுக்கு கூட இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறது. இதனால் உங்களுடைய வாழ்க்கை துணைவரை குறிகாட்டக்கூடிய அந்த ஏழாம் இடத்துக்கு குரு வந்த பிறகு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஃப்ரெண்ட்ஷிப் கோளாறு வெளியில தெரியப்படும் பொழுது குறிப்பாக அது திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு தயாராக இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை தவிர தனுர் ராசிக்காரர்களுக்கு மொத்தமாக வயதில் மூத்த நபர்களாக இருந்தால் கூட 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய வெற்றிகளையும் லாபத்தையும், குறிப்பாக இடம் பூமி விற்பது, அதன் மூலம் கடனை அடைப்பது, ஒரு பொது வீடு வாங்குவது, லக்ஸரியான பொருட்களை சேர்த்து கொள்வது, ஒரு லக்ஸரி வாகனம் வாங்குவது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ஒரு நிகரற்ற கோல்டன் பீரியடாக இருக்கிறது. இந்த வாய்ப்பை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள், நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.